உங்கள் சுதாகரோட இந்த புதிய முயற்சிக்கு உங்களோட ஆதரவு தேவை. அதனால் வீடியோவை மறந்துடாமல் நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா சிங்கப்பூர் ஜூவில் தான். சிங்கப்பூர் ஜூவில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, காட்டுக்குள்ளே மிருகங்கள் எப்படி உலா வருதோ அதுவே மாதிரி இங்கே அமைச்சிருக்காங்க. மிருகங்கள் அது பாட்டுக்கு காட்டுக்குள்ளே சுற்றுற மாதிரி இங்கே இயற்கையான இந்த இடத்துல சுற்றிட்டு இருக்கும். நாம் அதை பக்கத்தில் இருந்து பார்க்கலாம். இதுதான் இந்த சிங்கப்பூர் ஜூவோட ஸ்பெஷலு. இங்கே வந்து சிங்கங்கள், ஜிராஃபி இதெல்லாம் அந்தந்த இடத்துல அது எப்படி உலா வந்துட்டு இருக்கோ அது மாதிரி அமைச்சிருக்காங்க. வாங்க என்னோட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள். இந்த மிருகங்களெல்லாம் நாம் ரொம்ப பக்கத்தில் போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இப்படி உட்காந்துருக்கு பாருங்க சிங்கம், தெரியுதா தூரத்துலேருந்து? இது ஜூம் பண்ண முடியாது கோப்ரோவில், நான் ஜூம் பண்ணி மொபைல் எடுக்கிறேங்க. இங்கே சிங்கம் பார்த்தீங்களா? அப்படியே இந்த பக்கம் பாருங்கள், ஜிராஃபியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஜிராஃபியும் ஜீப்ராவும் இருக்குது ஒரே இடத்துல. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். நேச்சுரலாக காட்டுக்குள்ளே அது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், சாப்பிட்டுட்டு இருக்கு மரத்து மேலே இருந்து. ஜிராஃபி என்ன டாலாக இருக்குது பாருங்கள், செம்ம வளர்த்தியாக இருக்குது. இதுதான் ஒட்டகச்சிவிங்கி பாருங்கள். கீழே வந்து அங்கே வந்து ஜீப்ரா இருக்குது. கீழே அங்கே ஜீப்ரா நிற்கிது. இதில் வந்து மொத்தம் 4 ஒட்டகச்சிவிங்கி இருக்குங்க. 2 உள்ளே அடைச்சி வச்சுருக்காங்க, 2 வெளியில் விட்டுருக்காங்க.
அங்கே பாருங்கள் எப்படி பார்க்குதுன்னு.
1, 2, 3, 4. அது ஜிராஃப், இது ஜீப்ரா. எங்க ஜீப்ரா?
அதை சாப்பிட்றதுக்காகவே வந்து இலைகளெல்லாம் மேலே கட்டி வச்சுருக்காங்க.
ஜீப்ரா எங்க? ஜிராஃப் எங்க?
அங்கே பாருங்கள், பின்னாடி உள்ளது ஏதோ ஒரு டாலாக இருக்குது.
ஜிராஃப் வருது, ஜிராஃப்.
ஐயோ எப்படி இருக்குது பாருங்கள்.
அங்க பாரு ஜிராஃப்.
நாம் இப்போ சிங்கப்பூர் ஜூவில் இருக்கோம். ஜூவில் வந்து அனிமல்ஸை அப்படியே காட்டுக்குள்ளே எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இங்கே செட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. அங்கே பாருங்கள் ஜிராஃபை, அதாவது ஒட்டகச்சிவிங்கி எவ்வளோ டாலாக இருக்குது பாருங்கள். வருது, நம்மளை நோக்கி வருது, நம்மளை நோக்கி வருது. அங்கே பாருங்கள் எப்படி பார்க்குது பாருங்க, எப்படி ரவுண்ட் அடிக்குது பாருங்க ஜிராஃபு. அதுக்கு இப்போ ஃபீட் பண்ணுறாங்க. இவ்வளோ பக்கத்தில் பார்க்குறோம் பாருங்க. ஜிராஃபுக்கு இப்போ சாப்பாடு மாற்றுறாங்க. ஜிராஃபுக்கு ஃபீட் பண்ணுறாங்க, சாப்பிட்டுட்ருக்கு.
No?
எப்படி சாப்பிடுது பாருங்க ஜிராஃபு. இவ்வளோ பக்கத்தில் ஜிராஃபை பார்க்கணும்னு நான் கூட நினச்சி பார்க்கல. ரொம்ப பக்கத்தில் இருக்குது.
Ready, 1, 2, 3.
சும்மா ஒரு 5-6 அடி தள்ளி தாங்க இருக்குது ஜிராஃப் இங்கேருந்து. அதோட ஹெட்டை பாருங்கள், அப்படியே புள்ளி புள்ளியாக கொம்புக்கு கொம்போட அதோட நெத்தியில் கலரு செம்மையாக இருக்குது. நாம் இப்போ சிங்கப்பூர் ஜூவில் ஜிராஃப் கூட நிற்கிறோம். எப்படி இருக்குது பாருங்கள், ஜிராஃபை சாப்பிட்டுட்டு இருக்கு. வாங்க நம்ம அடுத்த அனிமலை பார்ப்போம். ஜிராஃப் ஃபீட் பண்ணிட்டாங்க. அங்கே கீழே இப்போ ஜீப்ரா இருக்குது பாருங்கள், 2 ஜீப்ரா இருக்குது உள்ள.
இது இங்கே பாருங்க, இங்கே ஒரு பேர்டு. இதுதான் அந்த பேர்டு, கிரேன் மாதிரி இருக்குது. அதுவும் வந்திருக்கு உள்ள. ஆஹா சூப்பர். இன்னும் 2 ஜிராஃபும் வந்துருச்சு சாப்பிட. மொத்தம் 4 ஜிராஃப் இருக்குது. 4 ஜிராஃப் இருக்குது. என்ன வளர்த்தியாக இருக்குது பாருங்கள் இந்த ஜிராஃபு. வாங்க இங்கே நம்ம அடுத்த லொக்கேஷன் போவோம். அடுத்த லொக்கேஷனை பார்ப்போம். இங்கே பாருங்கள் மானு. மானையும் வந்து நேச்சுரலாக விட்டுருக்காங்க. மானு குரங்கெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க குரங்கு. அங்கே பாருங்கள் மானுங்க. எவ்வளோ பக்கத்தில் பார்க்குறோம் பாருங்கள் அனிமல்ஸ் எல்லாம். கண்டிப்பாக சிங்கப்பூர் வந்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்க என்ஜாய் பண்ணுவாங்க. சிங்கப்பூர் வந்தீங்கன்னா சிங்கப்பூர் ஜூக்கு வாங்க. இதில் என்ன ஒரு இங்கே ஒரு ப்ளஸ் என்னன்னா, ஒரு 2-3 இது இருக்குது. பேர்ட்ஸ் பார்க் இருக்குது, சிங்கப்பூர் ஜூ இருக்குது, ரிவர் சஃபாரி இருக்குது. இது எல்லாத்துக்கும் டிக்கெட் கிளப் பண்ணி எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும். ஸோ அதையும் நெட்டில் பார்த்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நெட்டில் புக் பண்ணிட்டு வாங்க. இங்கே வந்து வாங்க, டிக்கெட் வாங்க வேணாம். வாங்க அங்கே ஆப்போசிட்டில் அப்படியே போவோம். அங்கே வந்து ஜீப்ராஸ் நிறையா வச்சுருக்காங்க.
So that is Moyo, one of our adult female zebras.
ஜீப்ராக்கு feet பண்ணுறாங்க பாருங்கள். வாங்க நம்மளும் பக்கத்தில் போவோம். ஜீப்ராக்கு ஃபீட் பண்ணிகிட்ருக்காங்க.
So over on Moyo's left side, we have Jasiri, our other adult female zebra. So if you look at the right side of Jasiri's neck, you will notice a small hook-shaped mark near the bottom. Last but not least, on the furthest left side of the feeding platform.
எப்படி வாயை திறக்குது பாருங்கள்.
So if you notice that while feeding the zebras, they will actually open their mouth and you can see their large front teeth.
அது
So these teeth actually come with a very strong bite force. So once the zebra bites the vegetable in your hand and starts to pull, please make sure to let go. If not, your hand might actually get pulled together with the food and the zebras might accidentally bite your fingers.
நாம் இப்போ சிங்கப்பூர் ஜூவில் இருக்கோங்க. சிங்கப்பூர் ஜூவில் அனிமல்ஸை அப்படியே நேச்சுரலாக விட்டு நாமளை கூட்டிகிட்டு போகிறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. உங்கள் குழந்தைங்களெல்லாம் சிங்கப்பூர் அழைச்சிட்டு வாங்க ஜூக்கு. கண்டிப்பாக அனிமல் லவர்ஸ்க்கு இது ஒரு சொர்க்கமாக இருக்கும். கண்டிப்பாக வாங்க, இங்கே வந்து பார்க்கலாம். பார்ப்போம் வாங்க. இங்கே ஒரு சீட்டா இருக்குது, ஆனால் கண்ணுக்கு தெரியல. சீட்டா இருக்குன்னு போட்டிருக்காங்க. வாங்க பார்ப்போம் எங்கே இருக்குன்னு. வேர்ல்ட்ஸ் ஃபாஸ்டஸ்ட் அனிமல் சீட்டா வந்து 100 மீட்டர்ஸ் வந்து 9.5 செகண்ட்ஸில் போயிடுவாங்க. அதாவது 5.8 செகண்ட்ஸில். World fastest man and can run 100 meters in 9.58 seconds. Cheetah can run the same distance in 5.8 seconds. சீட்டாவை காணோம், உள்ளே ஏதோ படுத்துருக்குன்னு நினைக்கிறேன். சீட்டா இருக்குன்னு போட்டிருக்காங்க, நம்மளால் கண்டுபிடிக்க முடியல, வெளியில் வரல. வாங்க அங்கே இருக்கான்னு பார்ப்போம். சீட்டா எங்கேயுமே இல்லை, இருக்குன்னு போட்டிருக்காங்க. வாங்க அங்கே போய் பார்ப்போம் வேறு என்ன இருக்குன்னு. ரைனோஸ் எல்லாம் அங்கே படுத்துட்ருக்கு. வாங்க அங்கே ஃப்ரண்ட்டில் போய் பார்ப்போம். நிறைய ரைனோஸ் படுத்துட்ருக்கு. White rhino,
Where is she?
இது வந்து southern white rhino, the second largest land animals after the elephants. Square. இதாங்க வந்து வேர்ல்டுலேயே எலிஃபெண்ட்டுக்கு அடுத்தது செகண்ட் லார்ஜஸ்ட் அனிமலில். இதுக்கு வந்து லிப்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்கொயராக இருக்குமா, அது சாப்பிட்றதுக்கு, புல்லை சாப்பிட்றதுக்கு. 3 ரெயினும் இருக்குது. பயங்கரமாக இருக்குது ஸ்மெல், இங்கே நிற்கவே முடியல. இங்கே பாருங்கள், மனுஷ குரங்கு எப்படி போகுது பாருங்கள்.
இந்த மனித குரங்கு எப்படி அந்த கயிறில் நடந்து போச்சு, எப்படி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போச்சு பாருங்கள். செம்ம சூப்பராக. அங்கே பாருங்கள், ஏய் மனுஷ குரங்கு மனுஷ குரங்கு தாங்க. என்ன அழகாக ஜம்ப் பண்ணுது, என்ன அழகாக நடக்குது பாருங்க. அங்கே பாருங்கள் எப்படி நடக்குதுன்னு பாருங்க. செம்மையாக இருக்குது நடக்கிறதுக்கு. இங்கே ஒருத்தர் படுத்திருக்காங்க மேலே. அப்படியே போவோம். மேலே உட்காந்துருக்காங்க பாருங்கள் ரெண்டு பேர். அங்கே பாருங்கள் எது மேலே உட்காந்துட்டு எப்படி ஜம்முன்னு உட்காந்து பார்த்துட்டு இருக்கு. அப்படியே கீழே போவோம். எப்படி எட்டி பார்த்துட்டு இருக்காரு பாருங்க ஒருத்தர். அங்கே பாருங்க எப்படி பார்க்குறாரு பாருங்க. ரெண்டு பேர் இருக்காங்க. அங்கே பாருங்க ஒருத்தர் ட்ராவல் பண்ணுறாங்க மேலே. எப்படி தொங்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க. இங்கே பாருங்க, அங்கே பாருங்க எப்படி தொங்கிட்டு போயிட்டு இருக்கு பாருங்க. ஒரு அசால்ட்டாக போயிட்டுருக்கு. வயிற்றுல அதை கட்டிட்டு இருக்கு ஒரு இதை அப்படியே தொங்கிட்டே சாப்பிடுது. ஓ, காலில் பிடிச்சிட்டு போயிட்டு இருக்குங்க தொங்கிட்டு. ஐயோ செம்மங்க. காலில் பிடிச்சிக்கிட்டு கையில் தொங்கிக்கிட்டு அந்த இதை எடுத்துகிட்டு போயிட்டுருக்கு. இங்கே ஒரு ஹட்டு இருக்குது, மேலே போய் பார்க்குற மாதிரி. வாங்க மேலே போய் பார்ப்போம் இந்த ஹட்டை என்ன இருக்குது அப்படின்னு. அது ஸ்டெப்ஸ் இப்படி போட்டிருக்காங்க பாருங்கள், ஏணி மாதிரி போட்டிருக்காங்க. மேலே ஏறுவோம். எலிஃபெண்ட்டோடைய ஸ்கல்லு எப்படி இருக்குது பாருங்கள். எலிஃபெண்ட்டோட மண்டை ஓடு. Baby elephant, Asian elephant face வச்சுருக்காங்க. ஸோ இதில் வச்சு ஷூட் பண்ணலாம். இந்த ஹட்டு மேலே ஒன்றும் இல்லை. இதுதான் வந்து எலிஃபண்ட்டோடைய மண்டை ஓடுங்க. பார்த்துருக்க மாட்டேங்க இது வரைக்கும். எலிஃபண்ட்டோட மண்டை ஓடு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த இடத்துல ஃபுல்லாகவே எலிஃபண்ட்டை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. வாங்க அப்படியே உள்ளே போவோம். அங்கே பாருங்கள், ரெண்டு எலிஃபண்ட்டு நின்றுட்டு இருக்கு பாருங்கள். சும்மா காட்டுக்குள்ளே அப்படியே இருக்கிற மாதிரி நேச்சுரலாக தாங்க போட்டு வச்சுருக்காங்க. இந்த சைடு நம்ம சைடு வராமல் இருக்கிறதுக்கு மட்டும் வேலி போட்டிருக்காங்க. வாங்க அப்படியே போவோம். சிங்கப்பூர் உள்ள கோட்டுங்க, கோட் வளர்க்குறாங்க இங்கே. எவ்வளோ பாருங்கள், அதுக்கு கொம்பெல்லாம் எப்படி இருக்கு பாருங்கள், மான் மாதிரி. மான் மாதிரி இருக்கு. சாரி, ஏங்க குட்டி ஹார்ஸு எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள் இந்த ஹார்ஸை.
把它喊过来。
பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது, செம்ம க்யூட்டாக இருக்குது பாருங்க. ஸ்மாலஸ்ட் ஹார்ஸ் ஃபலபெல்லா. ஃபலபெல்லா மொத்தம் இதோட ஹைட்டு வந்து 76 சென்டிமீட்டருங்க. ஹைட் வந்து 76 சென்டிமீட்டர் தான் இது. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள் இந்த ஹார்ஸு. குட்டியோண்டா இருக்குது, 76 சென்டிமீட்டர் தான். செம்ம க்யூட்டாக இருக்குது. வெளியில் குட்டி ஹார்ஸு எப்படி வருது பாருங்க, ஜம்முன்னு செம்மையாக இருக்குல்ல. மக்களே, நாம் இப்போ ரெப்பிட்டோப்பியா வந்திருக்கோம். ஃபுல்லாக உள்ள ஸ்னேக்ஸ் எல்லாம் இருக்குது, எல்லா வெரைட்டி ஆஃப் ஸ்னேக்ஸும். வாங்க உள்ளே போய் பார்ப்போம்.
இங்கே ஸ்னேக்கே காணோம். ஸ்னேக்கு சட்டை மட்டும் உறிஞ்சு கிடக்கு. இல்லை, நான் பார்ப்போம். இங்கே பாருங்க, ஒரு பிக் ஸ்னேக் படுத்து கிடக்கு. தெரியுதா? இங்கே படுத்து கிடக்கு. எவ்வளோ பெரிய ஸ்னேக் பாருங்கள், கோப்ரா. இங்கே ஒரு படம் வச்சுருக்காங்க. அப்படியே ஸ்னேக்கோட ஹெட்டு அப்படியே மண்ணுக்குள்ளே உருண்டு போகிற மாதிரி செம்மையாக செட் பண்ணியிருக்காங்க. செட்டிங்ஸ் பாருங்கள் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு, செம்மையாக செம்ம அழகாக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், உடும்பு ஒன்று படுத்து கிடக்கு. அங்கே பாருங்கள், இந்த இடத்துல தெரியுதா? இந்த இடத்துல தெரியுதா எப்படி படுத்து கிடக்குன்னு? இதெல்லாம் amazing lizards, trail toppers, legless lizards, அதாவது கால் இல்லாத பல்லி, shattered lizards, harlequin, skin snackers, waterfall, salty blogger, blue legend ஹென்ரில. இது எங்கே இருக்குன்னே தெரியல. இன்னும் ஏதோ இடத்துல லாக் ஆகிருக்கு. இது வந்து தவளைங்க, எல்லோ ஸ்பாட்டட், மஞ்சள் கலர் புள்ளி உள்ள தவளை. இது காணோம், இங்கே உள்ளே மாட்டிட்டு இருக்கு. அங்கே பாருங்க, ஒரு பெரிய பாம்பு படுத்து கிடக்கு, மலைப்பாம்பு ஒன்று. இது எப்படி இருக்கு பாருங்க, மலைப்பாம்பு படுத்து கிடக்கு. இது வந்து ஒயிட் லிப்பர்ட் பைத்தான் எங்கே இருக்கு? இது மரம் செடி கொடிகளில் பாம்பை கண்டுபிடிக்கிறது தாங்க பெரிய விஷயமா இருக்கு. எங்கே இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. அங்கே இருக்கு பாருங்க, கார்னரில் படுத்து கிடக்கு பாருங்க, தெரியுதா? கார்னரில். அப்பா செம்ம கலராக இருக்குங்க அது. ஒரு மஞ்சள், பிளாக்கு, ப்ளூ எல்லாம் கலந்த கலரில் இருக்கு. இங்கே பாருங்க, அங்கே பாருங்க.
இந்த ஸ்னேக்குக்கு வந்து லெக் இருக்குங்க. எப்படி மூவ் பண்ணுது பாருங்க அது. இங்கே ஒரு ஸ்னேக் படுத்துருக்கு.
பாம்பு.
பாம்பு படுத்துருக்கு, மூவ் பண்ணுது. ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு பாம்பு படுத்துருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. கொஞ்சம் கூட அசைய மாட்டேங்குது. அதுவும் அசையல. இங்கே ஒரு பாம்பு படுத்துருக்கு பாருங்க, கருநாகம், cobra snake, blue tongued skink. இது பேர் வந்து ப்ளூ டங்குங்கிற இது வந்து நாக்கு வந்து ப்ளூ கலரில் இருக்குமாங்க. இங்கே பாருங்க, ப்ளூ டங் இதுதாங்க நாக்கு ப்ளூவாக இருக்கிறது. ஐயோ எப்படி பார்க்குது பாருங்க, ப்ளூவாக வருது பாருங்க நாக்கு, தெரியுதா? ரெண்டு வருது, ரெண்டுமே நாக்கு வந்து செம்ம ப்ளூவாக இருக்குது. நிறைய சாப்பிடுது பாருங்க. ரெண்டுக்கும் நாக்கு வந்து செம்ம ப்ளூவாக இருக்குங்க. இதுக்கும் நாக்கு செம்ம ப்ளூவாக இருக்குது. இங்கே ஒரு டாட்டாய்ஸ் ஷேப் வச்சுருக்காங்க. அவ்வளோதாங்க, இவ்வளோதான் ஸ்னேக்ஸு. இங்கே பாருங்கள் டாட்டாய்ஸு, எத்தனை டாட்டாய்ஸ் இருக்கும், எவ்வளோ பெரிய டாட்டாய்ஸ் பாருங்கள். இங்கே பாருங்கள், செம்ம பெரிய டாட்டாய்ஸுங்க. நல்லா ஆல்மோஸ்ட் 300-400 வருஷம் இருக்குங்க. ஓ, 86 வருஷம் ஓல்டு, 259 கிலோங்க அந்த ஆமை. ஆமை பாருங்கள், 3 ஆமை இருக்குது. அங்கே பாருங்கள், வெள்ளை ஆமை ஒன்று இருக்குது. வெள்ளை ஓடு உள்ள ஆமை
Because the fun place, then we go back to the giraffe.
அது சாப்பிட்டுட்ருக்கு. வெள்ளை ஓடு உள்ள ஆமை சாப்பிட்டுட்ருக்கு. அங்கே பாருங்கள், அங்கேயும் ஒரு 3 ஆமை இருக்குது, படுத்துருக்கு. இந்த ஒரு ஆமை தான் ஆக்டிவாக இருக்குது, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. வெள்ளை ஓடு உள்ள ஆமை. வாங்க அப்படியே போவோம்.
கரடி கரடி பாருங்க சாப்பிட்டுட்டு இருக்கு. எப்படி அழகாக கையில் எடுத்து சாப்பிடுது பாருங்க. கரடி கரும்பு சாப்பிட்டுட்டு இருக்கு கையில் எடுத்து. பார்க்குதா நம்மளை? வாங்க போவோம் அப்படியே. ஓகே மக்களே, இதோட நம்ம இந்த ஜூ பிளாகை முடிச்சுப்போம். நம்ம நிறைய பார்த்தோம், நிறைய அனிமல்ஸ் பார்த்தோம், லைவ்லி ஷோஸ் எல்லாம் பார்த்தோம். ஸோ நம்மளுடைய இந்த ரா கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் யூடியூப் நம்மளோட வீடியோஸ் மற்றவங்களுக்கெல்லாம் காட்டுவாங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சின்ன குழந்தைங்களாம் இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து ரசிப்பாங்க. முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் Subscribe பண்ணுங்கள். நீங்கள் Subscribe பண்ணால் தான் நம்மளோட வீடியோஸ் அடுத்த எல்லாத்துக்கும் வரும். வாங்க நாம் இந்த vlog-ஐ முடிச்சு இதோட மூவ் பண்ணுவோம்.